2021 நியூ இயர் பிறக்கும் போது இருக்கக்கூடிய நேரத்தில் உள்ள கிரகநிலைகளின்படி சில ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் வந்து ஏற்பட்டிருக்கு. அது என்னென்ன ராசிகள், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாவது தெளிவா வந்து இப்ப பார்க்கலாம். இந்த வீடியோவுக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும். நீங்க நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பா வந்து ஜாயின் பண்ணினீங்கன்னா எங்களோட நீங்க வந்து டைரக்டா வந்து பேசலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள வந்து போலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ராசி வந்து மேஷராசி. துணிச்சலுடன் செயல்படும் மேஷராசிக்காரர்களை தர்ம கர்மாதிபதி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், சச யோகம் போன்ற அதி உன்னதமான ராஜயோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை வந்து வரவேற்கிறது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் செயல்படும் உங்களுக்கு புதிய வருடத்தில் எடுத்த காரியங்கள் வெற்றியை தரும். மனைவி மற்றும் பெண்கள் வகையில் மகிழ்ச்சி வந்து ஏற்படும். மனைவி வழியில் சொத்துக்கள் வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம், சச யோகம் இருப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய வேலை வந்து கிடைக்கும். வேலை மாற்றங்கள் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகம் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பேர், புகழ், திறமை வந்து அதிகரிக்கும். இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ், ரிவார்ட்ஸ், ப்ரமோஷன் போன்றவை வந்து கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, ஆதரவு, பாராட்டுதல் வந்து கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு வந்து VRS வந்து கிடைக்கும். சசயோகம் இருப்பதால் தலைமை பதவியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் சலுகையும் நல்ல பண வரவும் வந்து ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு அமோகமான லாபங்கள் வந்து ஏற்படும். புதிய தொழில் செய்ய பண உதவி வந்து கிடைக்கும். நெருங்கிய சொந்த பந்தங்களின் உதவிகளும் நண்பர்களின் உதவிகளும் வந்து கிடைக்கும். சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம் இருப்பதால் தாராள பணவரவு வந்து ஏற்படும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து அமையும். அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் வந்து கைக்கு வந்து சேரும். கஜகேசரி யோகம் ஏற்படுவதால் பணம் வந்து கொண்டே இருக்கும். அமோகமான பண வரவு ஆண்டு முழுவதுமே வந்து ஏற்படும். மன மகிழ்ச்சி வந்து ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் ரிஷபராசிக்காரர்களை தர்ம கர்மாதிபதி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம் போன்ற யோகங்களுடன் உங்களை 2021வது ஆண்டு அன்புடன் வரவேற்கின்றது. புதிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் உங்களுக்கு அதி உன்னதமான ராஜயோகங்கள் அரவணைக்கின்றது. எடுத்த காரியம் வெற்றியை தரும். தெய்வ அனுகூலங்கள் வந்து ஏற்படும். பணவரவும் பொருள் வரவும் ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை வந்து அமையும். சிலருக்கு விலை உயர்ந்த செல்போன், தங்கம் மற்றும் வெள்ளியில் ஆன பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். சிலருக்கு ஆடம்பர சொகுசு கார் வந்து வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். பணம் பல வழியிலும் இருந்து வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதால் உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் அதிகமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். புதிய வேலை, இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் போன்றவை வந்து கிடைக்கும்.
செய்யக்கூடிய தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு சொந்த தொழில் யோகமும் வந்து அமையும். அரசு வழி காரியங்களில் அனுகூலமாக வந்து முடியும். வியாபாரத்தில் அதிகமான லாபங்கள் வந்து ஏற்படும். சந்திரமங்கல யோகம் இருப்பதால் சிலர் விற்க முடியாமல் இருந்த தங்களுடைய சொத்துக்களை விற்க முடியும். புதிய சொந்த வீடு, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கும் யோகங்கள் வந்து ஏற்படும். சிலர் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் புதிய வீடு, கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய வாஸ்து அமைப்புள்ள வீடுகளுக்கு குடிபோகக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் வந்து உண்டாகும். ஆண்டு முழுவதுமே மகிழ்ச்சிகரமான பலன்கள் வந்து ஏற்படும். மனோபலம் நிறைந்த கடகராசிக்காரர்களை சந்திரமங்கல யோகம், ருஷக யோகம், கஜகேசரி யோகம், நீச்சபங்க ராஜயோகம் போன்ற அதி உன்னதமான ராஜயோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ருசக யோகம் ஏற்பட்டு இருப்பதால் எண்ணிய காரியம் முடியும். எங்கும் வெற்றி, எதிரும் வெற்றி என்ற நிலை வந்து ஏற்படும். தொட்ட காரியம் வந்து தொடங்கும். சமுதாயத்தில் பிரபலமாக உள்ளவர்களின் சந்திப்பும் நட்பும் வந்து ஏற்படும். பல புதிய காரியங்களை மிகவும் திறமையாக செய்து முடிப்பீர்கள். புதிய வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு, பங்களா, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய நிலபுலங்கள் வாங்கும் யோகமும் வந்து அமையும். கஜகேசரி யோகம் இருப்பதால் தாராளமான பண வரவு வந்து ஏற்படும். கையில காசு பணம் தாராளமாகவே நடமாடும். தெய்வ பலம் அதிகரிக்கும். சிலருக்கு அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் பணம் வந்து சேரும். ருசக யோகம், நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு இருப்பதால் செய்யக்கூடிய தொழிலே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். வியாபாரத்திலே நல்ல லாபங்கள் வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். கமிஷன், ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட்டில் லாபங்கள் வந்து அதிகரிக்கும். எதிர்பாராத திடீர் தனயோகம் வந்து ஏற்படும். வெளியே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் வந்து ஏற்படும். வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகமும் வந்து கிடைக்கும். அரசு வழி காரியங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். 2021வது ஆண்டு மிக மகிழ்ச்சிகரமான ஆண்டாகவே உங்களுக்கு வந்து கம்பீரமாக செயல்படும் சிம்மராசிக்காரர்களை சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், அதியோகம் போன்ற அதி உன்னதமான ராஜயோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எடுத்த முயற்சியில் வெற்றி வந்து கிடைக்கும். இஷ்ட காரிய சித்தி ஏற்படும். உடல்நலம் நன்றாகவே இருக்கும். சுறுசுறுப்பும் தைரியமும் வந்து அதிகரிக்கும். சமுதாயத்தில் பிரபலமானவர்களின் நட்பும் அவர்கள் மூலம் பல முக்கியமான காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். அதியோகம் ஏற்படுவதால் பேர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் வந்து அதிகரிக்கும். சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுவதால் நல்ல அமோகமான பண வரவு வந்து ஏற்படும். வருமான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். சிலருக்கு தங்கம், வெள்ளியில் ஆன பரிசு பொருட்களும் வந்து கிடைக்கும். எதிர்பாராத தங்க புதையல் யோகம் சிலருக்கு வந்து ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து ஏற்படும். மற்றவர்களின் பணம், சொத்துக்கள் தாமாகவே உங்களுக்கு வந்து கிடைக்கும். புதிய சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும்.
உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் இருப்பவர்களுக்கு அதி அற்புதமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். உத்தியோகத்தில் விரும்பிய பதவி உயர்வு, அனுகூலமான இடமாற்றம் வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய வேலை வந்து கிடைக்கும். அரசு வேலை சிலருக்கு வந்து அமையும். தற்காலிகமாக வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைத்து நிரந்தரமாகும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு வருமானங்கள் வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் ஆரம்பிப்பார்கள். பண உதவியும் வந்து கிடைக்கும். கடன்கள் வந்து அடைபடும். தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு நல்ல வேலையாட்கள் வந்து கிடைப்பார்கள். அனைத்து வழியிலும் வாழ்வில் வந்து முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். சமயோசிதமாக செயல்படும் கன்னியா ராசிக்காரர்களே, நீச்சபங்க ராஜயோகம், லக்ஷ்மி யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021 ஆண்டு உங்களுக்கு வந்து வரவேற்கின்றது. நினைத்த காரியம் வெற்றியை தரும். பணவரவும் பொருள்வரவும் ஏற்படும். தெய்வ பலம் கைகூடும். பணவரவு உண்டாகும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வந்து ஏற்படும். உத்தியோகம் மற்றும் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். தொழில் அபிவிருத்தி அமையும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பல மடங்கு வந்து அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம் வந்து ஏற்படும். உயர் பதவிகள் இருப்பவர்களுக்கு மேலும் சலுகைகள் வந்து கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமும் வந்து ஏற்படும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், தன யோகங்கள் வந்து ஏற்படும். புதிய சொத்துக்கள் சேரும். புதிய சொந்த வீடு, நிலபுலங்கள் வாங்க இருந்த தடை வந்து நீங்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஆண்டு முழுவதுமே வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். நீதியும் நேர்மையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்களே, சசயோகம், அமலா யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம், ருசக யோகம், சந்திரமங்கல யோகம் போன்ற எண்ணற்ற யோகங்களுடன் 2021 ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வந்து ஏற்படும். உங்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றங்களும் அதிரடியான பல நல்ல திருப்பங்களும் வந்து ஏற்படும். உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். இதுவரை இருந்த தடைகள் அனைத்தும் வந்து விலகும். பொருளாதார நிலை வந்து உயரும். தாராளமான பண வசதிகள் வந்து ஏற்படும். சசயோகம் இருப்பதால் புதிய வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடு, பங்களா, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். சிலருக்கு வாடகை வீட்டை விட்டு வாஸ்து அமைப்புள்ள சொந்த வீடுகளுக்கு குடிபோகக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து ஏற்படும். ருஷக யோகம், சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் இருப்பதால் அதிகாரம், அந்தஸ்து உள்ள உயர் பதவிகள் வந்து கிடைக்கும். பணவரவு அமோகமாகவே இருக்கும். சொத்து, சுகம், வசதிகள் வந்து அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் வெற்றியை தரும். பழைய சொத்துக்களை நல்ல விலைக்கு வந்து விற்க முடியும். தங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு, கடைகள் கட்டி வாடகைக்கு விட முடியும். வாழ்வில் கௌரவம், அந்தஸ்து வந்து உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை, செல்வாக்கு பல மடங்கு வந்து அதிகரிக்கும். அமலா யோகம் ஏற்படுவதால் நல்ல பேரும் புகழும் வந்து உண்டாகும். புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும்.
சமுதாயத்தில் பிரபலமானவர்களின் சந்திப்பும் அவர்கள் மூலம் முக்கியமான காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் ஏற்படும். வாழ்வில் பண வசதிகள் அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். வேகமாகவும் தைரியத்துடனும் செயல்படும் விருச்சிக ராசிக்காரர்களே, சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. புதிய ஆண்டில் உங்களுடைய நீண்டகால எண்ணங்கள் நிறைவேறும். உங்களின் எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குடும்ப தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். வீடு, நிலம் வாங்க இருந்த தடைகள் எல்லாமே விலகும். கையில் பணம் தாராளமாக புரளும். எடுத்த காரியம் நிறைவேறும். பகை விலகும். தீராத கடன்கள் எல்லாமே தீரும். சந்திரமங்கல யோகம் இருப்பதால் புதிய சொத்துக்கள் சேரும். சிலருக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு சேரும். பணவரவு மிக பிரமாதமாகவே இருக்கும். ஆயுள் விருத்தி ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை, சுப காரியங்கள் நடப்பது போன்றவை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி அமையும். சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கும் யோகங்களும் ஏற்படும். தேவையான பண வசதிகள் வாழ்வில் கிடைக்கும். புதிய வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு இருப்பதால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், தனயோகம் ஏற்படும். பேர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். இதுவரை தடைப்பட்டு இருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். அரசு வேலை கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். கஜகேசரி யோகம் இருப்பதால் ஆண்டு முழுவதுமே வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்வில் பண வசதிகள் அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும். வைராகியத்துடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே, தர்ம கர்மாதிபதி யோகம், நீச்சபங்க ராஜயோகம், சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. புதிய ஆண்டில் உங்களுடைய லட்சியங்கள் அனைத்தும் நிறைவேறும். மனதிலே தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். நோய் நொடிகள் அனைத்தும் விலகும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உங்களுடைய கௌரவம், செல்வாக்கு உயரும். எடுத்த காரியம் வெற்றியை தரும். தாராளமான பண வரவு ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகம் இருப்பதால் நல்ல பேர், புகழ், பண வரவு ஏற்படும். அந்நிய மொழி பேசுபவர்களால், அந்நிய இனத்தவரால் லாபங்கள் ஏற்படும். சிலருக்கு சமுதாயத்தில் பிரபலமாக இருப்பவர்களின் நட்பும் சந்திப்பும் கிடைக்கும். அவர்கள் மூலம் முக்கியமான காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் இருப்பதால் புதிய சொத்துக்கள் சேரும். ஆண்டு முழுவதுமே பண வரவு ஏற்படும். சொந்த வீடு, பங்களா, பிளாட், அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சிலருக்கு ஃபார்ம் ஹவுஸ், புதிய நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் ஏற்படும். சிலருக்கு தங்க புதையல் யோகம் அமையும். அடுத்தவர்களுடைய சொத்து உங்கள் கைக்கு சேரும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக உள்ள வில்லங்கங்கள், பிரச்சனைகள் தீரும். சகோதர வகையில் ஆதரவு கிடைக்கும்.
பூமி மூலம் லாபங்கள் ஏற்படும். சிலருக்கு தங்க நகைகள் பரிசாக கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருப்பதால் உத்தியோகம் மற்றும் செய்யும் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருந்தாலும் புதிய சலுகைகள் கிடைக்கும். வரவேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை சேரும். மேலதிகாரிகளின் ஆதரவும் ஒத்துழைப்பும் பாராட்டுதல்களும் கிடைக்கும். சிலருக்கு வேலை மாற்றம், வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படும். வருமானங்கள் அதிகரிக்கும். கமிஷன், ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். சிலர் தங்கத்தில் முதலீடு செய்து அதிகமான லாபத்தை ஈட்டுவார்கள். ஆண்டு முழுவதுமே நல்ல வருமானங்கள் ஏற்படும். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். விடா முயற்சியுடன் செயல்படும் தன்மை உள்ள மகர ராசிக்காரர்களை சசயோகம், சந்திரமங்கல யோகம், ருச்சக யோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. ஏழரை சனியில் சசயோக காலம் புதிய ஆண்டு முழுவதுமே உள்ளது. இதனால் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். உங்களுடைய உழைப்புக்கு உரிய பலன்கள் உடனடியாக கிடைக்கும். தலைமை பதவியில் இருப்பவர்களுக்கு சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். சசயோகத்துடன் ருசக யோகமும் உள்ளதால் பட்டம், பதவி, கௌரவம், அந்தஸ்து உயரும். சமுதாயத்தில் மிக பிரபலமானவர்களின் நட்பும் முக்கிய காரியங்களில் திறமையாக சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் ஏற்படும். சிலருக்கு அதிகாரம் உள்ள பதவி கிடைக்கும். அரசு துறைகள் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். வீட்டிலும் வெளியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஒரு ஆதரவு கிடைக்கும். பூமி வகையில் ஆதாயம் ஏற்படும். சிலர் தங்களுக்கு சொந்தமான இடத்தில் புதிய வீடுகள், கடைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஒரு யோகங்களும் அமையும். அடுத்தவர்களின் சொத்து கைக்கு வந்து சேரும். கஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம் இருப்பதால் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் ஏற்படும். கையில் காசு பணம் தாராளமாய் நடமாடும். புதிய சொந்த வீடு, பங்களா, கார், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் சிறந்த தனயோகமும் ஏற்படும். சிலருக்கு மனைவியின் மூலம் சொத்துக்கள் கிடைக்கும். செய்யும் தொழில் வியாபாரத்தில் அமோகமான வகையில் லாபங்கள் ஏற்படும். பங்குச் சந்தையில் லாபங்கள் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக வரவேண்டிய பாக்கி பணம் வசூலாகும். அடமானம் வைத்த சொத்துக்கள், நகைகளை மீட்க நல்லதொரு சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உடல் நலம் நன்றாகவே இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகரித்தாலும் புதிய சலுகைகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுதலும் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். 50 வயதை கடந்தவர்களுக்கு விருப்ப ஓய்வூதியம் கிடைக்கும். சிலருக்கு அரசு உத்தியோகம் அமையும். புதிய ஆண்டில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும்.
விவேகத்துடன் செயல்புரியும் தன்மை உள்ள மீனராசிக்காரர்களை சந்திரமங்கல யோகம், நீச்சபங்க ராஜயோகம், கஜகேசரி யோகம் போன்ற யோகங்களுடன் 2021வது ஆண்டு உங்களை இனிதே வரவேற்கின்றது. தெய்வ அனுகூலத்துடனும் கிரகங்களின் பலத்துடனும் புதிய ஆண்டு உங்களுக்கு வாழ்வில் வசந்தத்தை வந்து ஏற்படுத்தும். சந்தோஷம், மன நிம்மதி வந்து கிடைக்கும். எடுத்த காரியம் வெற்றியை தரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அடுத்தவர்களுக்கு சிறந்த ஆலோசனைகள் கூறி வழி நடத்தக்கூடிய ஒரு யோகம் வந்து ஏற்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமணம், புது வீடு கிரகப்பிரவேசம், பூமி பூஜை, சஷ்டிப்த பூர்த்தி போன்ற இனிமையான சுப நிகழ்வுகள் வந்து ஏற்படும். சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம் இருப்பதால் எதிர்பாராத திடீர் தனயோகம் வந்து அமையும். கையில காசு பணம் தாராளமாய் வந்து நடமாடும். புதிய நிலபுலங்கள், பண்ணை நிலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து ஏற்படும். உங்களுக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகங்கள் வந்து அமையும். புதிய சொந்த வீடு, பங்களா, கார் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். வாழ்வில் சாதாரணமான நிலையில் இருப்பவர்கள் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறுவார்கள். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் எப்பொழுதுமே ஏறுமுகமாகவே இருக்கும். நாலா பக்கங்கள் இருந்தும் பணம் வந்து சேரும். சிலருக்கு உயர் பதவிகள், நல்ல பேர், புகழ், செல்வாக்கு வந்து ஏற்படும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து கிடைக்கும். நில தகராறுகள் வந்து தீரும். நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி வந்து கிடைக்கும். சிலருக்கு தங்கம் வெள்ளியில் செய்யப்பட்ட பரிசு பொருட்கள் வந்து கிடைக்கும். கோவில் திருப்பணிகள் செய்யும் பாக்கியம் வந்து சிலருக்கு வந்து அமையும். செய்யும் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். பொருளாதார நிலை வந்து உயரும். வியாபாரத்தில் அமோகமான வகையில் லாபங்கள் வந்து ஏற்படும். விற்பனையும் வருமானமும் அதிகரிக்கும். தொழில் நிறுவனங்களை நடத்துபவர்களுக்கு சிறந்த அளவில் லாபங்கள் வந்து ஏற்படும். பல புதிய தொழில் ஸ்தாபனங்களை உருவாக்குகின்ற ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து அமையும். தொழில் ரீதியாக வரவேண்டிய பாக்கி பணம் வந்து கிடைக்கும். அடமானம் வைத்த சொத்துக்கள், நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் பேர், புகழ், திறமை வந்து பல மடங்கு வந்து அதிகரிக்கும். சிலருக்கு வெளிநாட்டு உத்தியோகம், அரசு உத்தியோகம் வந்து கிடைக்கும். வேலை மாற்றம், புதிய வேலை கிடைக்கும். தற்காலிக வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைத்து நிரந்தரமாக ஆகும். எதிர்ப்புகள், தடைகள் விலகி மன நிம்மதி, மன மகிழ்ச்சி வந்து ஏற்படும்.